வாகர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, பர்வதவர்தினி அம்பா சமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு பொதுவாக இந்த ராசி பலன் சொல்லும்போது கிரகத்தை அடிப்படையாக கொண்டு சொல்கிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆதித்யாதி நவகிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் சொல்கிறோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, மழை பெய்யறது, வெயில் அடிக்கிறது, அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்கிறோம். இது எல்லாமே தமிழ் புத்தாண்டை அடிப்படையாக கொண்டது. சித்ரா, வைகாசி, ஆனி அப்படி. அப்போது இங்கிலீஷ் வருஷம், இங்கிலீஷ் காலண்டருங்கிறது உலக பொதுமுறை. ஆனால் நம்ம பூமிக்கு எது ஒத்து வரும், நம்ம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும், எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டை வச்சிருக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டு 60 வருஷம். அதில் பிறக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாவசு வருடம்னு பேர். அது வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு பிறப்பது சித்திரை 1. இந்த சித்திரை 1 புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல 3 பெயர்ச்சிகள் வருகின்றன. இந்த மார்ச் 29ஆம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம். அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது. ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, வாக்கியப்படி சனி பெயர்ச்சி டிசம்பர் மாசத்துல வருது, கார்த்திகை மாசத்துல வருது. அதே போல ராகு கேது பயிற்சி, குரு பெயர்ச்சி, 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்க இருக்கோம். பொதுவாகவே இந்த 3 கிரகங்களும் இந்த 3 பயிற்சியும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில முக்கியம். ஏன்னா சனி பயிற்சி முக்கியம். சனி பயிற்சியை பொறுத்தவரையிலும் யாரா இருக்கலாம், கும்பத்துக்கு பாத சனியா இருக்கு. அதே போல மீனத்துக்கு ஜென்ம சனி, மேஷத்துக்கு சனி ஆரம்பம், கடகத்துக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருது. ஆனா சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பம். அதே போல கன்னிக்கு கண்டக சனி ஆரம்பம்.
விருச்சகம் ரிலீஸ் ஆயிட்டாங்க. தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். அதோடு மட்டுமல்ல, சனியுடைய பார்வைப்படுகின்ற இடம் ரிஷபத்துக்கு சனி பார்க்க போறாரு. அதே போல கன்னிய சனி பார்க்க போறாரு, தனுச சனி பார்க்க போறாரு. அப்ப இந்த 3, 7, 10 இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது. அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது. இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி, அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும், இந்த பக்கம் கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார். அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார். அப்ப இந்த 3 கிரகங்களையும் உள்ளடக்கியது தான் அந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி பலன். நிறைய மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள். அரசியல்ல அரசாங்க சனி ராகு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் நிறைய அன்பர்கள், குறிப்பா பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், அல்ல அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். வெளியே பேசுகிறோம், கம்பீரமாக நடந்துக்கிறோம், அதெல்லாம் என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். எல்லாமே தைரியம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, வீரம் இருக்குது, எல்லாமே ஓகே தான். ஆனால் அதையும் தாண்டி கிரகம் ஜெயிக்கும், கிரகம் வேலை செய்யுங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. நாம் சமீப காலமாக நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம், எப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர் பெருமக்களுக்கு கூட இந்த ஆதித்யாதி நவகிரகங்கள், குறிப்பாக அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், கூடவே இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள், சனி அடிமை தொழில் செய்யக்கூடியவர். சனின்னு சொல்லிட்டாலே அடிமை கீழே உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க தான் உங்களுக்கு எதிரியா இருப்பான். உண்மையா இல்லையா? அதே போல் உங்கள்கிட்ட கை கட்டி சரிங்க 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 அப்படின்னா அவனை நம்பக்கூடாதுன்னு அர்த்தம். அவன் தான் ஏதோ பெருசாக அவங்கள்ட்ட ஆசைப்படுறான்னு அர்த்தம். அப்போ அதே போல் அரசியல் தலைவர்களாக நீங்கள் இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், பெரிய தொழிலதிபர்களாக ஒரு பெரிய பிஸ்னஸ், ஒரு 50 கோடி 100 கோடி முதலீடுகள் செய்து பெரிய ஃபேக்ட்ரி எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்போ கூட நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயம்புத்தூர் சைடில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, ஒரு 60 கோடி ரூபாய்க்கு ஒரு மிஷினரியை போட்டு புதுசாக ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு ஒரு செய்கிறாங்க. ஆனால் நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி ஒரு 300 பேர் வேலை செய்கிறாங்க, 300 குடும்பம், மேக்சிமம் எல்லாமே மிஷினரி. ஆனால் என்ன கண்ணுப்பட்டதோ தெரியல, என்ன பிரச்சனையோ தெரியல, அப்படியே பிஸ்னஸ் குறைஞ்சி போச்சு. அந்த மாதிரி கம்பெனிலாம் ஒரு மாதம் இன்கம் குறைஞ்சாலே பல கோடி ரூபாய் நஷ்டம் வந்துடும். அப்போ இதெல்லாம் கிரக மாற்றத்தை குறிக்கிறது. ஒரு இடதோஷம், அது ஒரு பூமி தோஷம் பட்டிருக்கலாம், இடதோஷமாக இருக்கலாம், அல்லது ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம், தோப்பாக இருக்கலாம், தென்னந்தோப்புகளாக இருக்கலாம், காடாக இருக்கலாம், விவசாய நிலமாக இருக்கலாம். அதே போல் செய்தொழில் எந்த கம்பெனியாக இருந்தாலும் எந்த ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரிதான், சிப்காட் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், சின்ன சின்ன கம்பெனிகள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ். அப்போது ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா டவுனில் போயிட்டு தாங்கவே முடியாது. அதனால வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் எல்லாம் இந்த புதிய தமிழ் புத்தாண்டு வருஷத்துல அதெல்லாம் குறைய போகுதுன்னு அர்த்தம். அதோடு மட்டுமல்ல, இன்னும் கூட பல விதமான மாற்றங்கள். ஏதாவது பணம் காசு கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் முதலீடு செய்து அதெல்லாம் கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிகிட்டே போகலாம். ஃபஸ்ட்டு ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்துருக்குறேன். உங்கள் ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். தனித்தனியாக பார்க்கலாம் பாருங்க. அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, தமிழ் புத்தாண்டு நம்ம ஓப்பனிங்லேயே சொல்லியிருக்கிறோம், 3 விதமான பயிற்சிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அந்த 3 பயிற்சிகளையும் உள்ளடக்கியது தான் இந்த ராசி பலன்கள். அப்போது முதல்ல கன்னி ராசி அன்பர்களே, இது நாள் வரல கொஞ்சம் நீங்கள் ஃப்ரீயாக இருந்துட்டீங்க. ஃபஸ்ட் டைமாக ரொம்ப நாளுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷத்துக்கு பிறகு சனியுடைய ஆதிக்கம் ஆரம்பம். கண்டக சனி ஆரம்பிக்கும் போது அதே சமயத்தில் குரு பகவான் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு போக போகிறாரு. இன்னொரு பக்கம் 6-12 ராகுவும் கேதுவும் அமைகிறார். இதில் ராகு கேது பயிற்சி கன்னிராசிக்கு சூப்பராக இருக்க போகுது. பொதுவாகவே கன்னிராசி என்பவர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராங்க. நிறைய காலதாமதங்கள், நிறைய காலதாமதங்கள். எப்பயோ நடக்க வேண்டிய விஷயம் தள்ளி இன்னைக்கு வந்து ஒரு 100 ரூபா வரணும்னா 10 நாள் கழிச்சு பார்த்தா என்ன ஆகும்? இப்போ 1000 ரூபாயா மாறிடும் அது தேவை. அப்போ ரொட்டேஷன் வந்து தள்ளி போச்சுனாக்கா ரொம்ப பெருத்த நஷ்டம் வந்துடும், கஷ்டம் வந்துடும். அதனால் தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கன்னிராசி அன்பர்கள்லாம் அந்த ரொட்டேஷன் இல்லாமல், பணவரவு தனவரவு இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நன்மையை செய்கிறது. தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். எனதருமை கன்னிராசி அன்பர், குறிப்பா 6-12 மறைந்திருக்கக்கூடிய ராகு கேது கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்தது, நஷ்டங்கள் வந்தது. அதே போல வம்பு வழக்கு, வாக்குவாதங்கள், நிறைய வம்பு வழக்கு, தேவையில்லாத வாக்குவாதம், ஆர்கியூமெண்ட் பண்றது, வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, வேலையில ஒரு டார்ச்சரா இருக்கிறது, மனசுக்கே பிடிக்காம வேலை செய்கிறது, வேணும்னே உங்களை இன்சல்ட் பண்றது, இரிட்டேட் பண்றது, உங்களை வேணும்னே மட்டம் தட்டுறது, இதெல்லாம் உங்க ராசியில இருந்த கேதுவால் வந்த பிரச்சனை. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறது, நீங்க ஒரு இடம் குடும்பம் ஒரு இடமா இருக்கிறது, கணவன் மனைவி பிரிஞ்சு போறது, பசங்க பிரிஞ்சு போறது, அல்லது அப்பா பசங்களுக்குள்ள ஒரு சண்டை வர்றது, அல்லது சொத்து பிரச்சனைகளை பாகப்பிரிவினையில ஏற்ற இறக்கங்கள் காண்பிப்பது, குறிப்பா வேலை செய்கிற இடத்துல மனசு ஒப்பாம இருக்கிறது, எனக்கு வேலை செய்யவே பிடிக்கல சாமி, வேணும்னே பண்றாங்க, எல்லா வேலையும் நான் தான் இங்கே செஞ்சு கொடுத்தேன், ஒர்க் பண்ண ரொம்ப அதுதான் கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பீங்க, ஆனால் உங்களை ரொம்ப கருவேப்பிலை மாதிரி தூக்கி வெளியில போட்டுருவாங்க, இன்சல்ட் பண்ணிடுவாங்க. அதே போல் கூட இருக்கிறவங்க ஏமாற்றுவது, கூட வேலை செய்கிறவங்க மனசு வலிக்கும், என்னடா நம்மளை இவ்வளோ நம்பினமே நாம, அவன் இப்படி செஞ்சுட்டானே, மன வலிகள், மனசு வலிக்கிறது, மன வேதனைகள், இதெல்லாம் கன்னிராசிக்கு அதிகமாக இருந்திருக்கும். அதே போல மன குழப்பங்கள், எத்தனையோ பெண்கள் பல ஆண்களை நம்பி இவங்க தான் வாழ்க்கை, இவங்க தான் சிறப்பு, இவங்க தான் நான் அப்படி பார்த்துட்டுட்டேன் சாமி அப்படின்னு சொல்றவங்களா இருக்காங்க. என்னை எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க சாமி, இவரை தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியாது, இவர் இப்படி பண்றாரு, எல்லாருக்குமே தெரியும், அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய வெளிப்படையாக சொல்லக்கூடிய பெண்கள்லாம் கூட நம்ம ஏமாந்திருக்கிறது கூட நம்ம பார்க்குறோம். அப்போ நிறைய ஏமாற்றங்களை பொதுவாக ஒரே வரியில ஒரே வார்த்தையில சொன்னோம்னா பலவிதமான ஏமாற்றங்களை சந்தித்திருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஏமாற்றம் இருக்கும். ஒருத்தருக்கு பணம் காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம், ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து ஏமாந்துருக்கலாம், ஒருத்தர் உதவி செய்து ஏமாந்துருக்கலாம், ஒருத்தருக்கு பழகி ஏமாந்துருக்கலாம், நம்பி ஏமாந்துருக்கலாம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் பாசம் வச்ச சாமி அப்படி ஏமாந்துட்டு இருக்கலாம். இப்போ அந்த ஏமாற்றம் என்பது உண்மை. அது ஒவ்வொருத்தருடைய ஜாதக பிரகாரம் அந்த ஏமாற்றங்கள் மாறும். இதுதான் விஷயம். அப்ப எவ்வளோ ஒரு மன வலி, மன வேதனை உங்களுக்கு இருக்கும் என்பது எனக்கு தெரியும் கன்னிராசி. அப்ப அந்த மாதிரியான மனக்கவலைகள், மனக்குழப்பம், பெரிய டிப்ரெஷன், மனக்குழப்பங்கள் இருக்குமே. ஆனால் அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை கன்னிராசி அன்பர்கள், மனக்குழப்பங்கள் தீரும். என்ன சொல்லப்போனா கன்னிராசி என்பர்களே, குடும்பத்துல ஒற்றுமை மேலோங்கும், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும்.
அன்னைக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம், மஸ்கட்டில் இருக்காங்க, ஒரு பாப்பா அவங்க வேலை செய்கிறாங்க, ரொம்ப பழக்கம் நெருங்கி வேலை செய்கிறாங்க, பிரிச்சுட்டாங்க. அப்புறம் நம்ம வாராகி இடத்திலே வருகிறார். திரும்பவும் அவங்க ஒன்று சேர்றாங்க, வாராகி அவங்கள சேர்த்து வைக்கிறாங்க. அப்போ கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப உறவுகளாக இருக்கலாம், பிரிந்த உறவுகள், பசங்க சொல்ற பேச்சு கேட்காம இருக்கலாம், வீட்டை விட்டு வெளியே போறதாக இருக்கலாம், பசங்க அடங்காம இருக்கலாம். அப்போ கன்னிராசி என்பர்களே, பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதோடு மட்டுமல்ல, குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மறைமுகமான பிரச்சனை, அது வசியமாக இருக்கலாம், அல்லது செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மாந்திரீக மந்திர மாந்திரீக தோஷங்களாக இருக்கலாம், இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம், இடதோஷங்களாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், டிவோர்ஸ் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், அல்லது டாக்குமெண்ட் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் சரியாகிறதுக்கான அற்புதமான வருஷமா உங்களுக்கு மாறப்போகுது எனதருமை கன்னிராசி அன்பர்கள். அப்ப எந்த இடத்துலலாம் நீங்க கவனமாக இருக்க வேண்டும்னா, எல்லாருக்கும் நல்லா இருந்துச்சு நல்லா இருக்குன்னு யூடியூப்பை திறந்தா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, அந்த மழை கொட்டுது இந்த மழை கொட்டுது. எதுல நீங்க கவனமாக இருக்க வேண்டும், நம்ம அதை பார்க்கலாமே. அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னிராசி அன்பர்களே, புதிய முதலீடுகள் அல்லது பணங்காசு விரயமாகிறது, செலவு பண்றது, எந்த மாதிரியான விஷயங்களை அதிக அக்கறை தேவை. 6, 12 இருக்கக்கூடிய ராகு கேது புதிய எதிரிகளை உருவாக்குவார். தேவையில்லாத வம்பு வழக்குகள், பண கஷ்டம், மன கஷ்டம், அதே போல நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுவது, இதெல்லாம் தேவையில்லாத கஷ்டங்களை கொடுக்கும். ஒரு முறை நீங்க புதுசா எடுக்கக்கூடிய முயற்சிகள், நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், நான் ஒரு இடம் வாங்க போறேன், நான் ஒரு வீடு கட்ட போறேன், நான் ஒரு கல்யாணம் பண்ண போறேன், நான் ஒருத்தரோட பழக போறேன், எந்த புதிய முயற்சி, ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ண போறேன், கம்பெனி மாற போறேன், அப்போ நீங்க எந்த ஒரு விஷயம் செய்வதாக இருந்தாலும் நிச்சயமா ஒரு வார்த்தை உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு கேட்டு செய்வது சிறப்பு கன்னி ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், தடைப்பட்ட திருமணம், 30 வயசு, 40 வயசு, 42 வயசு. அது ஆண்கள் எடுத்துப்போமே, ஆம்பளை பசங்க 30 வயசுல இன்னும் கல்யாணம் ஆகாம இருப்பாங்க. அப்ப திருமண தடைகள் இருக்குமேயானால் அந்த திருமண தடைகள் விலகும் எனதருமை கன்னி ராசி அன்பர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஜோதிட ரகசியங்கள் நம்ம பேசிக்கிட்டே போனால் ஒரு முடிவே இருக்காது. உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படி என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாய். ஜெய் வராக், ஜெய ஜெய் வராக்.